டேய், நல்லவனா இருந்த ஒண்ணு கெட்டவனா மாத்துங்க. நான்
ஏன், எப்படி, எதற்காக?
நாட்டியம் நடக்கும் போது உன் அண்ணி நான் மோட்சம் பார்க்கும் போது என்னை பார்த்து என்ன கேட்ட நீ?
நாட்டியம் நடக்கும் போது சபையில என்னுடைய அண்ணி முறைத்து பார்த்ததுக்காக கேவலம் கோமண துண்டு என்றேன்.
இந்த கோமனை துண்டு பண்ண வேலை தாட்டா இது.
ஐயோ ஐயோ
யார் தெரியுமா இது?
என்னுடைய அண்ணியார், என்னுடைய அண்ணன் தாலி கட்ட பிற்பாடு.
எதுல இருந்தா? உன்னுடைய அண்ணன் இவ கழுத்துல தாலி கட்டுவேன் உனக்கு அண்ணி.
ஆமா,
அதுக்கு முன்னதாக இவ யார் தெரியுமா?
யார் அவங்க?
என் உயிர் காதலி.
ஐயோ, உடச்சிருவான் போலக்குதாப்பா. என்ன அப்படி பிடிச்சி தள்ளுறானே
உன்னுடைய உயிர் காதல் என்றேய. அப்படியானால் எதற்காக என்னுடைய அண்ணனுக்கு இரண்டாம் தரம் திருமணம் செய்து வைத்தாய்?
பாத்தியா?
சரியான கேள்விடா.
கேட்டான் பார் சூப்பரா.
இங்க தாண்டா நினைக்கிற நாட்டு இளவரசனா. கோமனை துண்டு அவுத்து தோல் மீது போட்டா அது துண்டாயிடுமா அண்ணா? இவன் நாட்டு தளபதி வாயிற்படி வெளியே இருக்க வேண்டியவன். அவன் அரண்மனையில விட்டா நம்ம குடும்பத்தில இவன் ஒருத்தன் ஆயிடுவானா? இதுவும் செய்வான், இதுக்கு மேலேயும் செய்வான். ஒரே வார்த்தை சொல்லுங்க, அவன் தலையை கொய்திடுற அப்படின்னு என்னை பார்த்து கேட்டேன். அன்னைக்கு என்னை பார்த்து நீ கேட்ட, என்னை கேவலப்படுத்தின, என்னை கேவலப்படுத்தியவன் நீ கேவலப்படணும்.
ஆமா,
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பிரியணும், நீ அவமானப்படணும். ஜெயங்கொண்ட நாட்டு மன்னன் குடும்பம் அழியணும். உன்னை பழி வாங்க வேண்டும் என்றால், சித்திரம் எழுத வேண்டும் என்றால் சுவர் தேவை. உன்னை பழி வாங்க வேண்டும் என்றால் யாரை பயன்படுத்தினால் பழி வாங்க முடியும்? திட்டம் போட்டேன். என்னுடைய ஆறுயிர் காதலிய உன்னுடைய அண்ணனுக்கு ரெண்டாம் தாரமா கல்யாணம் முடிச்சேன். அவன் விரித்த வலையில நீ விழுந்துட்ட. என்ன யாரா பாவியா?
டேய்.